ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதியதாக நீங்கள் விண்ணப்பித்திருந்தீங்கன்னா இந்த மாதம் பணம் வருமா, புதிய எஸ்எம்எஸ் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருக்கீங்க. அதை பற்றிய முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலமாக புதியதாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு உங்கள் ஊர் பகுதியில் நடந்திருக்கும் அந்த முகாமில் நீங்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு விண்ணப்பித்தவுடன் உங்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டை கொடுத்துருப்பாங்க. இந்த ஒப்புகை சீட்டை நீங்கள் பயன்படுத்தி உங்களோட ஸ்டேட்டஸ் என்னன்றதை தெரிஞ்சுக்கலான்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. 30 நாட்களுக்குள்ள உங்களுக்கு தீர்வு காணப்படும் சொல்லிட்டு ஒரு எஸ்எம்எஸ் வந்திருந்தது. பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட மனு எண் ஏற்கப்பட்டது, பெறப்பட்டது, தங்களது மனு மீது 30 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும், விவரம் தெரிவிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்தின் நிலை அறிய 1100 அழைக்கவும் அல்லது இங்கே கிளிக் செய்து பார்த்து கொள்ளவும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க தமிழக அரசாங்கம். அதை பேஸ் பண்ணி வெப்சைட்டில் போய் நம்ம செக் பண்ணலான்னா ட்ராக் கிரீவன்ஸ்னு சொல்லிட்டு இருக்கும் பாருங்கள், கீழே இந்த ப்ளூ கலரில். இதை கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களோட ட்ராக்கை வச்சு செக் பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களோட அப்ளிகேஷன் நம்பர், ரெஃபரன்ஸ் நம்பர் வச்சு செக் பண்ணிக்கலாம். அது 30 நாட்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் இது வந்து ஜூலை 18ஆம் தேதி அப்ளை பண்ணேன். ஜூலை 22ஆம் தேதி எனக்கு உங்கள் மனு எண் வணக்கம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு தங்களின் குடும்ப அட்டை எண் காண விண்ணப்பம் பெறப்பட்ட சொல்லிட்டு ஜூலை 22ஆம் தேதி எனக்கு எஸ்எம்எஸ் வந்திருந்தது. அதுக்கடுத்து ஜூலை இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஆகஸ்ட் மாதம் உங்கள் மனு பெறப்பட்டு விட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதுன்னு சொல்லிட்டு எஸ்எம்எஸும் வந்துடுச்சு. இப்போது என்னோடய ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் செக் பண்ணோம். செக் பண்ண சொல்ல அதில் எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்கல. ஆனால் இன்னும் கூடிய விரைவில் இதற்கான அப்டேட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க தமிழக அரசாங்கம். சரி சார், இந்த மாதம் ஜூலை 15 ஆகஸ்ட் 15ஆம் தேதி எனக்கு இந்த மாதம் பணம் கிடைக்குமா சார்? நிறைய பேரோட கொஷினாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மனு ஏற்கப்பட்டது, உங்களோட மனு சரிபார்க்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்ததுன்னா இன்னும் பரிசீலனையில் தான் உள்ளது. உங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதியுடையவர்களாக ஆகிவிட்டீர்கள், தகுதியுடையவர்கள் என்று சொல்லிட்டு எஸ்எம்எஸ் வந்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பணம் வர வைக்கப்படும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு இந்த முகாமில் விண்ணப்பிக்கிறவங்க மொத்தமாக தான் செலக்ட் ஆன கேண்டிடேட் யார் யாருன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. ஒரு 10 லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க, அதில் 8 லட்சம் பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. அது மாதிரி ஒரு கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து இந்த மாதத்துலேருந்து பணம் வரவு வைக்கப்படும் சொல்லிட்டு தமிழக அரசாங்கமே அதற்கான அறிவிப்பு வெளியிடப்படும். இது வரைக்கும் புதியதாக விண்ணப்பித்தவர்களுக்கு இந்த மாதம் பணம் வருமா கேட்டிங்கன்னா வராது. அடுத்த மாதம் வருமானன்றதை தமிழக அரசாங்கம் தான் சொல்லணும். அது எப்போ வருன்றதை கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் 15ஆம் தேதி தான் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. 2 வருட காலமாக இந்த திட்டம் போய்கொண்டிருக்கு. அதனால் செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு புதியதாக விண்ணப்பிக்கப்பட்டவர்களுக்கான மனு ஏற்கப்பட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் புதியதாக பயனாளர்கள் சேர்க்கப்பட்டுவிட்டன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கவர்மெண்ட் கொடுக்கும். அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே நம்ம சேனல் அப்டேட் பண்ணோம். அப்போ தான் பணம் வர வைக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்கோம். அது வரைக்கும் இந்த மாதம் பணம் வருமா கேட்டிங்கன்னா வராது. இந்த மாதம் 15ஆம் தேதி, எவ்ரி மந்த் 15ஆம் தேதி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் 1000 ரூபாய் அவங்க வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். அதே போல் இந்த மாதமும் கரெக்டான டேட்டில் 15ஆம் தேதி வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், டெஃபினட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.